நேற்று அப்படி என்னதான் நடந்தது? நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களை பார்த்தா அரெஸ்ட் பண்ணுறத வாட்டி அவங்களோட வீட்டுக்கே போய் மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அது என்ன எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே அப்படி என்ன தான் நடந்திருக்கும்? அவங்க சீமான் அவங்களோட வீட்டு காவல்காரரை பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க போலீஸ். ஸோ அது மட்டும் இல்லை, பெரிய பிரச்சனையே அங்கே நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் நான் ஒன்று விடாத ஸ்டார்டிங்லேருந்து எல்லாத்தையும் உங்களுக்காக நான் சொல்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னென்னா, ஸோ நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவங்கள பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில், அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 11 மணி அளவு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என்பது போலீஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்களாலாம் ஆஜராக முடியாதுன்னு பார்த்தா சீமான் பார்த்தீங்கன்னா பேச்சு மேல்முறையீடு பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருந்தது. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ நீலாங்கரையில் இருக்கிற இவங்களோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் டேரெக்டாக போயிட்டாங்க. அதாவது பார்த்தா இவங்க ஆஜராக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் போய் டேரெக்டாக போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு வரோன்னு பார்த்தீங்கன்னா போலீஸும் கிளம்பிட்டாங்க. அங்கேருந்த வாட்ச்மேன் கூட வாக்குவாதம் நடந்திருக்கு. அது என்ன நடந்திருக்கும், அவங்க கூட பேச்சு என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதில் நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்க வீட்டுக்கு சென்ற போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ சம்மனை பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு கேட்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு போயிருக்காங்க. ஸோ இதை பொறுக்க முடியாத அங்கேருந்த காவலாளர் அவங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய தொண்டர்கள்லாம் வீட்டில் இருந்தாங்க. ஸோ அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, அதை பிடிச்சி கிழிச்சு வந்துட்டாங்க. சம்மனைனா என்னென்னா, ஸோ அவங்கள பண்ணி போலீஸில் ஆஜராக சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சீட்டில் எழுதி ஒட்டியிருப்பாங்க. ஸோ அதனால் சீல் வச்ச மாதிரின்னு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பரபரப்பாக நடந்தால என்ன நடந்ததுன்னா, ஸோ தகவல் அறிந்த நீலாங்கரையோட ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் இவங்க பார்த்தீங்கன்னா சீமான் வீட்டிற்கு அவங்க வீட்டுக்கே போய் பார்த்தீங்கன்னா ஸோ கைது செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கேருந்து அவங்களோட சீமான் அவர்களோட வீட்டு காவலாளர் இந்த ஒரு வாட்ச்மேன் பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவ பணியில் பார்த்தீங்கன்னா பணி புரிஞ்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்று சீமான் அவர்களோட வீட்டு காவலாளராக இருந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா போலீஸை உள்ளவே விட அனுமதிக்கல. அதனால் தள்ளுமுள்ளுகள் ஏற்பட்டு அந்த காவலாளர் சட்டையெல்லாம் பாதி பாதியாக கிழிஞ்சி தொங்கிட்டு இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்தது. அதுக்கப்புறம் பின்னர் அமல்ராஜ் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ கைது செய்யப்பட்ட காவலர் வாகனத்தில் ஏற்ற முயன்ற போது இருவரில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையில் வாகனத்தில் ஏறி வந்து துப்பாக்கி வைத்துள்ளார். அதை பார்த்தீங்கன்னா இவங்க இராணுவ வீரர் இருந்ததுனால இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி இருந்துக்கிட்டு இருந்தது. அதை பார்த்த போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ அதை பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்தது ஒரு போராட்டமே நடந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அப்புறம் என்ன, விசாரணைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீமான் அவர்களை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போனாங்க. அந்த ஒரு ஆய்வாளர் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, துப்பாக்கி காட்டி மிரட்டுறதுனால பார்த்தா இவங்க மேலே பார்த்தீங்கன்னா புகார் தரப்போகிறது அந்த ஒரு பிரவீன் ராஜேஷ் அவங்க பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்துருப்பாங்க. அமல்ராஜ் மீது பார்த்தீங்கன்னா 2 வழக்கு பதிவு பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாட்ச்மேன் அவங்க மேலே பார்த்தீங்கன்னா 2 வழக்கு பதிவு பார்த்தீங்கன்னா செஞ்சுருப்பாங்க. அதுக்கு அப்புறம் என்ன, துப்பாக்கி காமிச்சு மிரட்டுறதுனால அவங்க மேலே என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னா ஆயுத தடுப்பு சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, அமல்ராஜ் மீது பார்த்தீங்கன்னா ஸோ கொலை முயற்சி தடுப்பு பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க கேஸு. ஸோ அதுக்கப்புறம் என்ன தான் நடந்தது, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அமல்ராஜ் அவங்களோட மனைவி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, செய்தியாளரை வர வச்சுருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அப்படி என்ன சொன்னாங்கன்னா, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அமல்ராஜ் அவங்க பார்த்தீங்கன்னா துப்பாக்கி காட்டிலாம் யாரையும் மிரட்டலைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க போலீஸ்கிட்டலாம் மிரட்டலை, ஸோ போலீஸ் தான் இதை பார்த்து தப்பாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு துப்பாக்கியை பார்த்தீங்கன்னா எடுத்து வந்து போலீஸ்கிட்ட கொடுக்க தான் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மனைவி சொல்லியிருப்பாங்க. போலீஸார் தான் தப்பாக புரிஞ்சுக்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அவங்களோட மனைவி. அதுக்கப்புறம் நான் இவங்க பார்த்தீங்கன்னா யாரையும் மிரட்டவில்லை, ஸோ எனக்கு தெரியும் அவங்களோட பற்றி. மிகப்பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, சீமான் அவங்களோட வழக்கறிஞர், அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட அட்வொகேட் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ அமல்ராஜ் மேலே பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக கூட்டி போக சொல்ல தான் ஜீப்பில் ஏறும்போது தான் துப்பாக்கி அவரோட இடுப்பில் இருந்ததாக பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க அவங்களோட வக்கீல். அதுக்கப்புறம் என்ன நடந்தது, ஸோ துப்பாக்கி காட்டி மிரட்டவில்லை என்பதை ஸோ இந்த ஒரு வக்கீலும் சொல்லியிருப்பாங்க. சீமான் அவர்களுக்கு இனிமேல் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ இவங்களை அரெஸ்ட் பண்ணி இப்போ வச்சுருக்காங்க. ஸோ இப்போ எங்கே இருக்காங்கன்னு என்னென்னு ஒன்றுமே தெரியல. ஸோ அதிலேருந்து நான் உங்களுக்கு தெரிஞ்சவொடனே உடனே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி தினமும் ஒன்று இல்லைனா ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான கன்வர்சேஷன் செஞ்சுக்க சந்துரு டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கன்வர்சேஷனில் சந்திக்கலாம்.